இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோதுமை மாவு வச்சு முட்டை வெங்காயம் வச்சு ஒரு onion samosa செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் மைதா மாவு யூஸ் பண்ணல, கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அந்த கடாயில் உடச்சி ஊற்றிடலாம். இப்போ நாலு முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். இதை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை இப்போ நல்லா பொரிஞ்சு பெரிய பெரிய பீஸாக வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். அதே கடாயில் திரும்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரியட்டும். இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு. அது கூட கட் பண்ணி வச்ச கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அது கூட பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட வேக வச்ச ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நம்ம பொரித்து வச்ச முட்டை இதிலோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே வைக்கிற ஃபில்லிங் தயார்.
கோதுமை மாவு எடுத்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் மைதா மாவும் எடுத்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கொயராக தேய்க்க வரலைன்னா ரவுண்டாக கூட தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த கார்னரை கட் பண்ணி எடுத்துடலாம். ஓரங்களை கட் பண்ணி இந்த மாதிரி நீளமான ஷீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம ஃபில்லிங்கை ஒரு ஓரமாக வச்சிடலாம். வச்சுட்டு சமோசாவுக்கு நம்ம மடிக்கிற மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். இது கோதுமை மாவுங்கிறனால நீங்கள் கையில் ப்ரெஸ் பண்ணாலே ஒட்டிக்கும். ஓரங்களை இந்த மாதிரி மடித்து அமுக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் எல்லாமே. இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணதை ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். நம்ம மாவு ரொம்ப நைஸாக தேய்ச்சிருக்கிறனால சீக்கிரமாக வெந்துடும். இதுக்கு எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.